ஸ் எவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கமஷம் வெளி விலை எப்படி இருக்குன்னா பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டபடியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு ஒரு சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின் படி ட்வெண்ட்டி டூ கரெட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பது ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஆறுநூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்துட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க